ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சைக்கிணையின் மூலமாக சந்திரனை இரண்டாக பிளந்த அந்த நிகழ்வை அமெரிக்காவுடைய நாசாவின் மிக முக்கியமான விஞ்ஞானி, சந்திரனுக்கு முதலாவதாக சென்று காலடி தடம் பதித்த நீல் ஆம்ஸ்ட்ராங் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது எப்படி, அதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுடைய காலம் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும், ரஷ்யா என்று சொல்வதை விட சோவியத் யூனியனுக்கும் மத்தியில் பனிப்போர் நடைபெற்ற காலம். ஆரம்பத்தில் ரஷ்யா ஒரு நாயை, லைக்கா என்ற நாயை விண்ணுக்கு அனுப்பி சாதனை படைத்தார்கள். இந்த நிகழ்வுக்கு பின்னால அமெரிக்கா என்ன சொன்னதென்றால், நீங்கள் ஒரு மிருகத்தை தான் அனுப்ப முடியும், நாங்கள் மனிதர்களையே விண்ணுக்கு அனுப்ப போகிறோம் என்பதாக ஒரு அறிவிப்பை விடுத்து இந்த மிஷனுக்காக வேண்டி மூன்று விஞ்ஞானிகளை நாசா தெரிவு செய்தது. Buzz Aldrin, Neil Armstrong, Michael Collins ஆகிய மூன்று பேரை நாசா தெரிவு செய்து விண்ணுக்கு அப்போலோ லெவன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை பதினாறாம் திகதி அனுப்பி வைத்தது. இவர்கள் சந்திரனை அடைந்தார்கள். மைக்கேல் கொலிங்கை தவிர புஸ் ஆல்ட்ரினும் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் சந்திரனிலே தரையிறங்கினார்கள். முதன் முதலாவதாக நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் சந்திரனில் காலடி வைத்தார். இவர் இவர் அந்த சந்திரனிலே இறங்கியதற்கு பிறகு அங்கே சில ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் பொழுது ஒரு பள்ளத்தாக்கை நீல் ஆம்ஸ்ட்ராங் பார்த்தார். மைக்கேல் கொலிங் விண்கலத்திலே சந்திரனுக்கு வெளியே இருந்து கொண்டு ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கிறார். புஸ் ஆல்ட்ரிங்கும் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் லூனர் மாடில் என்ற ஒரு சின் ஒரு சிறிய விண்கலத்தின் மூலமாக சந்திரனை அடைகிறார்கள். இந்த லூனர் மாடிலிலே இருந்த ஒரு மூன் லேண்டர் என்ற ஒரு வாகனத்தின் மூலமாக நீல் ஆம்ஸ்ட்ராங் அந்த பள்ளத்தாக்கு என்ன என்று பார்ப்பதற்காக, ஆராய்ச்சி செய்வதற்காக வேண்டி போறாரு. போய் பார்த்ததற்கு பிறகுதான் நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது பள்ளத்தாக்கு கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டிருந்தது. சந்திரனில் பிளவு எப்படி ஏற்பட்டிருக்க முடியும், இதற்கு வாய்ப்பு இல்லையே என்று அவர் யோசிக்க தொடங்குகிறார். பிறகு அந்த மூன் லேண்டிங் வெற்றிகரமாக நடந்ததற்கு பிறகு உலகத்திற்கு அவர்கள் வந்து செல்கிறார்கள். மக்களை பார்த்து நாசா விஞ்ஞானி இடத்திலே இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? இந்த சந்திரனிலே ஒரு மிகப்பெரிய வெடிப்பை நான் பார்த்தேன், அது தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தது, மிகப்பெரிய விரிசல் சந்திரனிலே ஏற்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை சொல்ல அப்பொழுது இருந்த மக்கள் இந்த விடயத்தை கேட்டு அதிர்ச்சியிலே மூழ்கினார்கள். இந்த வெடிப்பு, இந்த விரிசல் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று அவர்கள் யோசிக்க தொடங்கினார்கள். சிலர் கூறினார்கள், நில அதிர்வின் காரணமாகத்தான் இந்த விரிசல் ஏற்பட்டிருக்கலாம். எப்படி பூமியில பூமி அதிர்ச்சி ஏற்பட்டால் பல இடங்கள் நாசமாகி அப்படியே விரிசல் ஏற்படுமோ, இதே போல சந்திரனிலே விரிசல் ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் நிலவில் ஏற்பட்ட அதிர்வு என்பதாக கூறினார்கள். ஆனால் இதை இன்னும் ரிசர்ச் பண்ணி கொண்டு தான் விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். இப்படி இதை ஆய்வு செய்து கொண்டிருக்கும் பொழுது விஞ்ஞானிகளுக்கு, ஆய்வாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், ஆறாம் நூற்றாண்டில், கிறிஸ்துக்கு பின் ஆறாவது நூற்றாண்டில் இந்தியாவுடைய சேர நாட்டை சேரமான் பெருமாள் பாஸ்கர ரவிவர்மா என்ற ஒரு சேர நாட்டு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இவர் ஒரு நாள் தன்னுடைய மாளிகையுடைய மாடத்திலே சந்திரனை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, அன்றைய நாள் பௌர்ணமியாக இருந்தது. திடீரென சந்திரன் இரண்டாக பிளந்து இரண்டு பகுதிகளில் போய் விழுந்து மீண்டும் அந்த சந்திரன் ஒன்று சேர்ந்தது. இதை கண்கூடாக பார்த்த இந்த சேரமான் பெருமாள், இவருடைய பேர் பாஸ்கர ரவிவர்மா, ஆச்சரியம் அடைந்தார். இது எப்படி சாத்தியம், இது எங்கே நடந்தது, யார் மூலமாக நடந்தது என்று குழம்பி போயிருந்தார். பிறகு இந்த விடயத்தை அவர் தன்னுடைய குறிப்புகளிலே எழுதி வைத்தார். இந்த குறிப்பை இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். இந்த வரலாற்று குறிப்பை பார்த்த அறிஞர்களுக்கு, விஞ்ஞானிகளுக்கு பெரும் ஆச்சரியம் காத்திருந்தது. இந்த நிகழ்வின் காரணமாகத்தான் சந்திரனிலே விரிசல் ஏற்பட்டிருக்கலாமோ என்று அவர்கள் யோசிக்க ஆரம்பித்தார்கள். அருமையானவர்களே, பாஸ்கர ரவிவர்மா என்ற அந்த சேரமான் பெருமாள் தன்னுடைய கண்களால் இந்த சந்திரன் இரண்டாக பிளந்து மீண்டும் அது ஒன்று சேர்வதை பார்த்தார். இதை பற்றி கேரளாவுடைய வரலாற்று குறிப்புகள் தெளிவாக பேசுகின்றன. இதை பற்றி அல்லாமா தக்கி உஸ்மானி ஹஃபிதஹுல்லா அவர்கள் முஸ்லிமுடைய சஹீஹ் முஸ்லிமுடைய விரிவுரை தக்மிலா ஃபத்ஹில் முல்ஹிமிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, சேரமான் பெருமாள் இந்த விடயத்தை கண்ணால் பார்த்தார், அது உண்மைதான். ஆனால் இந்த சம்பவம் எப்படி நடந்தது, யார் மூலமாக நடந்தது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, புகாரி முஸ்லிமுடைய தெளிவான ரிவாயத் வருகிறது. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இதே போல அல்லாமா அபூ நுஐம் தலாயிலுன் நுபுவாவுல அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ரிவாயத் செய்றாங்க. ஒரு நாள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கும் பொழுது அந்த மக்கா காஃபிர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன் குந்த சாதிகன், நீங்கள் உண்மையாளராக இருந்தால், நீங்கள் சொல்லக்கூடிய விடயம் உண்மையாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட உண்மையான தூதராக இருந்தால், ஃபஷுக்கலனல் கமர நிஸ்ஃபைன், இதோ கண்முன்னால் தெரியக்கூடிய இந்த சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டுங்கள். அது மட்டுமல்ல, அந்த சந்திரன் பிளந்து நிஸ்ஃபன் அலா அபி குபைஸ் வ நிஸ்ஃபன் அலா குஐகிஆன், அதிலே ஒரு பாதி அபு குபைஸ் என்ற மலையில் போய் விழ வேண்டும், அடுத்த பாதி குஐகிஆன் என்ற மலையிலே போய் விழ வேண்டும் என்று நிபந்தனை போட்டார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இந்த விடயத்தை நீங்கள் செய்து காட்டினால் உங்களை நாங்கள் உண்மையாளர் என்பதாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்ல, அல்லாஹ்விடத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டுவிட்டு தன்னுடைய விரலால், ஆள்காட்டி விரலால் அந்த சந்திரனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கினை செய்தார்கள். அன்றைய நாள் பௌர்ணமி நிலவாக இருந்தது என்பதாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரனை இஷாரா செய்கிறார்கள், சைக்கினை காட்டுகிறார்கள். என்ன ஒரு ஆச்சரியம்! உடனே சந்திரன் இரண்டாக பிளக்கிறது. அவர்கள் சொன்ன பிரகாரம் அபு குபைஸ் மலையில் ஒரு பாதியும் குஐக்கியான் மலையில் அடுத்த பாதியும் போய் விழுந்து மீண்டும் ஒன்று சேர்ந்தது. கண்ணியமானவர்களே, இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சூரா கமர் அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு வசனம் ஒன்றிலே கூறுகிறான், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், மறுமை நாளும் நெருங்கிவிட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது என்பதாக இந்த நிகழ்வை வைத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இதை சுட்டிக்காட்டுகிறான். ஆக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல அற்புதங்களில் இது ஒன்று. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கினை செய்ததின் காரணமாகத்தான் இந்த சந்திரன் இரண்டாக பிளந்தது. இந்த நிகழ்வைத்தான் பாஸ்கர ரவிவர்மா என்ற சேரமான் பெருமாள் அவர்கள் இந்தியாவில் இருந்து கண்கூடாக பார்த்தார்கள். இது எப்படி நடந்தது என்று குழம்பி போயிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அரபியர்களுடைய ஒரு குழு, ஒரு வணிக குழு இந்தியாவை வந்தடைந்தார்கள். சேர நாட்டுக்கு வந்து சேரமான் பெருமாள் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த விடயம் பேசப்பட்டது. அந்த நேரத்தில் தான் சேரமான் பெருமாள் அந்த கூட்டத்தாரை பார்த்து சொன்னார், இந்த நிகழ்வை நான் கண்ணால் பார்த்தேன், அந்த சந்திரன் இரண்டாக பிளந்து ஒன்று சேர்வதை நான் கண்ணால் பார்த்தேன் என்று சொன்னவுடன் அந்த அரபியர்கள் சொன்னார்கள், அதற்கு காரணம் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று நடந்த விடயத்தை சொல்ல இவர் ஆச்சரியமடைகிறார். என்னையும் உங்களுடன் அழைத்து கொண்டு செல்லுங்கள் என்று சேரமான் பெருமாள் அவர்களுடன் அவர்களிடத்திலே சொல்ல இவர்களுடன் சேரமான் பெருமாள் மக்காவை சென்று அடைகிறார். இந்த விடயத்தை பற்றி கேரளாவுடைய வரலாற்று குறிப்புகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இதே போல கலாநிதி அஸ்ஸாம் அப்துல் லத்தீப் அல் ஃபலீஜ் என்பவர் தங்களுடைய வரலாற்றிலே இதை பற்றி தெளிவாக குறிப்பிடுகிறார். கண்ணியமானவர்களே, பிறகு இந்த சேரமான் பெருமாள் அவர்கள் அந்த குழுவுடன் சேர்ந்து மக்காவுக்கு சென்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சந்திக்கிறார்கள். சந்தித்தது மட்டுமல்லாமல் இஅ்தனகல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தையும் சேரமான் பெருமாள் அவர்கள் ஏற்றுக்கொண்டு தங்களுடைய பெயரை அபூபக்கர் தாஜுதீன் என்பதாக மாற்றம் செய்தார்கள். சேரமான் பெருமாள் அவர்கள் மக்காவுக்கு சென்றார்கள் என்பதற்கு முஸ்தத்ரக் ஹாக்கிமுடைய ரிவாயத் தெளிவான ஆதாரமாக இருக்கிறது. இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அஹ்தா மலிகுல் ஹிந்த், இந்தியாவை சேர்ந்த ஒரு அரசர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜர்ரத்தன் ஒரு குடத்தை அன்பளிப்பு செய்தார்கள். ஃபீஹா ஜஞ்சபீல், அந்த குடத்திலே இஞ்சிக்கள் இருந்தன. ஃபஅத்அம அஸ்ஹாபஹு கித்அத்தன் கித்அத்தன் ஃபஅத்அமனி மின்ஹா கித்அத்தன். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கண்டா, அந்த குடத்திலே இருந்த இஞ்சிக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு சிறு துண்டுகளாக ஆக்கி சஹாபாக்களுக்கு சாப்பிட கொடுத்தார்கள். எனக்கும் ஒரு துண்டை சாப்பிட கொடுத்தார்கள் என்பதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ரிவாயத் முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சேரமான் பெருமாள் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலே சந்தித்து இஸ்லாத்தை ஏற்று அபூபக்கர் தாஜுதீன் என்பதாக தங்களுடைய பெயரையும் மாற்றிக்கொண்டார்கள். அதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, அவர் இந்தியாவுக்கு வர விரும்பிய பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்தியாவுக்கும் இந்த இஸ்லாத்தை பற்றி சொல்ல ஒரு குழுவை என்னுடன் அனுப்பி வையுங்கள் என்று சொல்ல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழுவையும் இவருடன் அனுப்பி வைத்தார்கள். கப்பலிலே வரும் பொழுது யமனுடைய போர்ட் ஆஃப் ஜாஃபர் ஜாஃபர் துறைமுகத்தை அடைந்ததும் சேரமான் பெருமாள் அவர்களுக்கு நோய்வாய் ஏற்பட்டு அந்த இடத்திலேயே இவருக்கு மரணமும் ஏற்படுகிறது. பிறகு அந்த குழு என்ன செய்கிறார்கள், இவர்களை அதே இடத்திலே நல்லடக்கம் செய்கிறார்கள். இன்றும் கூட சேரமான் பெருமாள் அவர்களுடைய கபர் அந்த இடத்திலே இருக்கிறது. அதற்கு பக்கத்திலே ஒரு மஸ்ஜிதும் தற்பொழுது கட்டப்பட்டிருப்பதாக அஸ்ஸாம் அப்துல் லத்தீஃப் அல் ஃபலீஜ் அவர்கள் தங்களுடைய சரித்திரத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவர் சேரமான் பெருமாள் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் தன்னுடைய சேர நாட்டிலே இருக்கக்கூடிய குடும்பத்தாருக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். ஒரு கூட்டம், ஒரு குழு உங்களிடத்திலே வருவார்கள், அவர்கள் எதை கேட்டாலும் நீங்கள் செய்து கொடுங்கள் என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி அந்த கூட்டத்தாரிடம், குழுவிடம் கொடுக்க இவரை இவர்களை அடக்கம் செய்துவிட்டு அந்த கூட்டத்தார் சேர நாட்டை, அதாவது கேரளாவை வந்து அடைகிறார்கள். சேரமான் பெருமாள் அவருடைய குடும்பத்தாரை சந்தித்து நடந்த விடயத்தை சொல்லி அவர் எழுதிய அந்த கடிதத்தையும் கொடுக்க அதிலே என்ன எழுதப்பட்டிருந்தது என்றால், உங்களிடத்திலே வந்த இந்த குழுவினருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அதிகமான மஸ்ஜிதுகளை, பள்ளி வாயில்களை இந்த சேர நாட்டிலே கட்டுவதற்கு உதவி செய்யுங்கள் என்பதாக அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் எழுதப்பட்ட பிரகாரம் சேரமான் பெருமாள் அவர்களுடைய குடும்பத்தார் இந்த குழுவுக்கு உதவி செய்தார்கள். இந்த அடிப்படையில் கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி பன்னெண்டாவது வருடம் எர்ணாகுளம் மாவட்டம் கொடுங்கலூர் என்ற ஊர்ல முதலாவது ஒரு மஸ்ஜிதை இந்த குழு கட்டுகிறார்கள். இந்த மஸ்ஜிதுக்கு ஷேர்மான் ஜும்மா மஸ்ஜித் என்பதாக இன்றும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்தியாவிலே கட்டப்பட்ட முதலாவது மஸ்ஜித் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இந்த மஸ்ஜித் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே கட்டப்பட்ட மஸ்ஜித். கண்ணியமானவர்களே, இன்றும் கூட சேரமான் பெருமாள் அவர்களுடைய பரம்பரையை சேர்ந்த கொச்சின் அரச குடும்பத்தாருக்கு முதல் மரியாதை இந்த ஊரிலே, இந்த மஸ்ஜிதிலே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மஸ்ஜிதிலே இருக்கக்கூடிய மிம்பர் மேடை கருப்பு நிற பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது.
இந்த கருப்பு நிற பளிங்கு கற்கள் மக்காவிலிருந்து எடுத்து வரப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. ஆனால் கண்ணியமானவர்களை, தற்பொழுது இந்த மஸ்ஜித் அப்படியே புனல் நிர்மாணம் செய்து புதிய முறையிலே கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மஸ்ஜிதுக்குள்ளால் இருக்கக்கூடிய மிம்பர்கள் இன்னும் பழைய அமைப்பில் அதே போல இருக்கிறது. தற்பொழுது இந்த மஸ்ஜித் அனைத்து மதத்தினவர்கள் அனைத்து மதத்தினர்கள் வந்து போகக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக மாறியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த மஸ்ஜித் தான் முதன் முதலாவதாக இந்தியாவிலே கட்டப்பட்ட மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதுக்கு ஷேர்மான் ஜும்மா மஸ்ஜித் என்பதாக பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த மஸ்ஜித் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே கட்டப்பட்டது. இந்த மஸ்ஜித் கட்டப்படுவதற்கு அடிப்படை காரணம் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை இரண்டாக பிளந்த சம்பவம் தான். இதை நேரடியாக பார்த்தார்கள் ஷேர்மான் பெருமாள் அவர்கள். இந்த நிகழ்வை தன்னுடைய வரலாற்று குறிப்பிலே எழுதி வைத்தார்கள். இந்த வரலாற்று குறிப்பை தான் விஞ்ஞானிகள், அறிஞர்கள் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங் சந்திரனிலே தரை இறங்கியதற்கு பிறகு எந்த விரிசலை, எந்த வெடிப்பை பார்த்தாரோ அந்த வெடிப்பு ஏற்படுவதற்கு காரணம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதம் தான். கண்ணியமானவர்களே, அன்று அவர்கள் இரண்டாக சந்திரனை பிளந்ததின் காரணமாகத்தான் இந்த வெடிப்பு, இந்த விரிசல் சந்திரனிலே ஏற்பட்டிருக்கிறது. நபி அவர்களுடைய இந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சுருக்கமாக இரண்டு வார்த்தைகளிலே சொல்கிறான். இதே போல சஹீஹான புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் தெளிவான ஆதாரத்துடன் இந்த சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை தற்பொழுது நாசா கூட உறுதிப்படுத்தியிருக்கிறது. நீல் ஆம்ஸ்ட்ராங் இந்த விடயத்தை கண்ணால் கண்டுவிட்டு மக்களுக்கு இதை உண்மைப்படுத்தியிருக்கிறார் என்றால் நம்முடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதம் எங்கே கண்ணியமானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த ஒரு மார்க்கத்தை தந்து சிறந்த ஒரு நபியுடைய உம்மத்தாக எங்களை ஆக்கியிருக்கிறான். அந்த நபி அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்துள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.